ஹாய், ஹலோ, வணக்கம். நாம் இப்போ ஒரு album design பண்ணுறது எவ்வளோ வேகமாக டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு டூலை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஃப்ரேம் டூல், ஷேப் டூல். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல் நம்ம வந்து இந்த ஷேப் டூலை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து ஷேப்பில் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். முதல் இந்த கஸ்டம் ஷேப் டூல் இருக்குல்ல, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் மேலே போய் ஓப்பன் பண்ணிங்கன்னா உள்ளே சேவ் ஆகிருக்கும். அந்த ரைட்டில் செட்டிங்ஸில் போய் கீழே வந்தீங்கன்னா இம்போர்ட் ஷேப்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் டவுன்லோட் ஃபைலை எங்கே சேவ் பண்ணீங்களோ அந்த இதில் ஓப்பன் பண்ணிட்டு அதை டோட்டலாக செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு லோடுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபைலும் இங்கே வந்து சேவ் ஆகிரும். இந்த இதில் ஷேப் டூல் நிறையா இருக்குது, உங்களுக்கு தேவையானதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை வச்சு தான் நம்ம ஆல்பம் எவ்வளோ ஈஸியாக டிசைன் பண்ணுறதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அடுத்து ஷேப் டூலில் போய் ஒரு ஷேப் நான் வந்து ஷேப்ஸ் த்ரீன்னு சொல்லி நான் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு டூல்ஸ் எடுத்து இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. அதில் ஸ்ட்ரோக் வேணும்னா எவ்வளோ வேணுமோ ஸ்ட்ரோக் வச்சுக்கலாம். வச்சிங்கன்னா பார்டர் மாதிரி வரும். தேவையில்லைன்னா அதை கட் பண்ணிடலாம். உள்ள ஃபில்லிங் கலர் என்ன வேணாலும் வச்சுக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த ஷேப் டூலை வந்து நம்ம ஃப்ரேம் டூலாக மாற்றணும். அதுக்கு வந்து அந்த லேயரில் பார்த்தீங்கன்னா அது ஷேப்பாக இருக்காது. அதை ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா கன்வெர்ட் டு ஃப்ரேம் அப்படின்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அதை ஏதாவது ஒரு நேம் கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து அது ஃப்ரேம் டூலாக கன்வெர்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃபைலில் போய் அந்த பிளேஸ் எம்போர்டட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். செலக்ட் பண்ணிட்டு சிஸ்டத்தில் உங்கள் ஃபோட்டோ ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ இங்கே வந்து உள்ளே வந்து ப்ளேஸ் ஆயிரும். இது மாதிரி நீங்கள் என்ன ஷேப் வேணாலும் ஃப்ரேம் டூலாக மாற்றிக்கலாம். இது மாதிரி எந்த ஷேப் டூலையுமே நீங்கள் ஃப்ரேம் டூலாக மாற்றிக்கலாம். அடுத்து நம்ம ஒரு லெட்டர் இதை எப்படி நம்ம சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு தேவையான இடத்துல யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ நான் let me love you அப்படின்ட்டு ஒரு லெட்டர் எடுத்திருக்கேன். இதை கொண்டு போய் ஒரு பிளைன் இதில் சேவ் பண்ணிக்கோங்க. அதை ட்ரான்ஸ்ஃபார்ம் கொடுத்து கொஞ்சம் பெரிய சைஸாக வச்சுக்கோங்க. ஓகே கொடுத்துருங்க.
அது லேயரில் பார்த்தீங்கன்னா மூணு லேயராக இருக்குது. அதில் அந்த லவ்ங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு மிச்சம் ரெண்டு வந்து மறைச்சிருங்க. இப்போ இந்த லவ் மட்டும் இருக்குது. ரெக்டாங்கிள் டூல் எடுத்து அது வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு எடிட்டில் போனீங்கன்னா கீழே டிஃபைன் ப்ரெஸ் டூல் அதை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. லவ்வுன்னே நம்ம பேர் கொடுத்து சேவ் பண்ணிக்கிறேன். ஓகே கொடுத்துருங்க. இப்போ வந்து அந்த ப்ரெஸ் டூலாக சேவ் ஆயிடுச்சு. அதே மாதிரி மிச்ச ரெண்டு லெட்டரையுமே நம்ம இதே மாதிரியே சேவ் பண்ணிக்கலாம். மிச்ச ரெண்டு லெட்டரையும் செலக்ட் பண்ணி ரெக்டாங்கிள் டூலை வச்சு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் எடிட்டில் போய் டிஃபைன் ப்ரெஸ் ப்ரீசெட் அப்படின்னு இருக்கும். அதை எடுத்து அதே மாதிரி இதுக்கு ஒரு நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ இதுவும் சேவ் ஆயிடுச்சு. இப்போ இந்த ரெண்டையும் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ அந்த மொதல் காட்டின ஃபைல்லையே போய் அதே மாதிரியே உங்களுக்கு ரெடி பண்ணி காமிக்கிறேன். அதில் பேக்ரவுண்டு லேயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெஸ் டூல் செலக்ட் பண்ணிட்டு மேலே போனீங்கன்னா கீழே நம்ம அந்த லவ்னு பேர் கொடுத்துருக்கோம் பாருங்க, சேவ் ஆகிருக்கு பாருங்க. அதை செலக்ட் பண்ணிவிட்டு என்ன சைஸ் வேணுமோ சைஸை செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிக்கிட்டு கலர் பிக்கல்ஸில் என்ன கலர் வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க. சேம் கலர் வேணும்னா அந்த இது அந்த கலர் மேலே வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா அதே கலர் வந்து செலக்ட் ஆயிரும். இப்போ கொடுத்தீங்கன்னா அதே லெட்டர்ஸ் இங்கே பக்கத்துலேயே வந்துச்சு பார்த்தீங்கன்னா. இப்போ அதே மாதிரி அந்த மிச்ச லெட்டரையும் எப்படி செ செலக்ட் பண்ணி நம்ம ஓகே கொடுத்துட்டிங்கன்னா வந்துடும். அதே மாதிரி தான் ப்ரெஸ் டூலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ்ஸுக்குள்ளே போய் நான் டூ யூனிட் சேவ் பண்ணியிருக்கேன். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த லெட்டர் வந்துடும். சைஸை சின்னதாக்கி கரெக்டான பொசிஷனை வச்சு அதே மாதிரி கலர் பிக்கலில் போய் என்ன கலரோ செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டு அதே பொசிஷனை வச்சுட்டு ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அதே இது வந்து வந்துடும். இப்போ லெட்டர் க்ரியேட் பண்ணுவோம். அதே மாதிரி ஒரு ஷேப் ஏற்கனவே ஒரு ஆல்பத்தில் இருக்கிற ஷேப்பை நம்ம எடுத்து அதை எப்படி ஷேப் டூவில் சேவ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்காக நான் ஒரு பேஜை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து ஒரு ஷேப்பை நான் செலக்ட் பண்ணி புதுசாக க்ரியேட் பண்ண அந்த பேஜில் கொண்டு போய் பேஸ்ட் பண்ணுறேன். இங்கே பேஸ்ட் பண்ணியாச்சு.
இப்போ அது ரெண்டு லேயராக இருக்குது. அது ரெண்டு லேயரும் கமெண்ட் கண்ட்ரோல் இ கொடுத்து மெர்ஜ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை கண்ட்ரோல் டி கொடுத்து அதை கொஞ்சம் பெரிய சைஸ் ஆக்கிக்கோங்க. ரெக்டாங்கிள் அதே மாதிரி தான் செலக்ட் பண்ணி எடிட்டில் போய் அந்த டிஃபைன் ப்ரெஸ் ப்ரீசெட் செலக்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ அது வந்து ப்ரெஸ் டூலாக சேவ் ஆயிரும் உங்கள் சிஸ்டத்தில். நான் வந்து அதுக்கு நியூ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு நேம் கொடுத்துருக்கேன். நேம் கொடுத்து ஓகே கொடுத்துட்டேன். இப்போ அது ப்ரெஸ் டூவில் செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் டூலில் போய் உள்ளே போனீங்கன்னா அதை சேவ் ஆனது இருக்கு பாருங்க, அந்த நியூ டூன்னு சொல்லி சேவ் ஆனது அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஏற்கனவே நான் வெட்டிங் அந்த மாதிரி லெட்டர் அதே மாதிரி தான் உள்ளே சேவ் பண்ணியிருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தேவையானதை அந்த மாதிரி சேவ் பண்ணி உள்ளே வச்சுக்கிட்டிங்கன்னா வேணுங்கிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு டிசைனை அதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஷேப்பை நான் வந்து ஒரு நியூ லேயரில் கொண்டு போய் பேஸ்ட் பண்ணுறேன். இப்போ அதில் வந்து அது லேயராக தான் இருக்கும். நம்ம வந்து அது ஷேப்பாக கொண்டு போனால் தான் இதாகும். அதுக்கு கண்ட்ரோல் அமுக்கிக்கிட்டு அந்த ஷேப் மேலே ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இது செலக்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு லேசர் டூல் எடுத்து ரைட் கிளிக் பண்ணி மேக் ஒர்க் பாத்துன்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு பிக்சல் ஒன்று வச்சுட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ அதை போய் நம்ம சேவ் பண்ண போகிறோம். டிஃபைன் கஸ்டம் ஷேப்ஸ்ன்னு பாருங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு இதுக்கு ஒரு நேம் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது ஷேப் டூலில் வந்து போய் சேவ் ஆயிரும். இப்போ இதை டெலீட் பண்ணிடலாம். இப்போ ஷேப் டூலில் கஸ்டம் ஷேப் டூலில் போனீங்கன்னா அது சேவ் ஆகிருக்கு பாருங்கள். அந்த நேம் கொடுத்த மேலே வச்சு பார்த்தீங்கன்னா நியூ ஃபோர்னு சொல்லி சேவ் பண்ணி அந்த இருக்குது. அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணி அதில் ட்ராயிங் பண்ணிக்கோங்க. இதில் பார்டர் வேணுன்னா நம்ம வச்சுக்கலாம், வேண்டாட்டா கட் பண்ணிக்கோங்க.
அதே தான் இப்போ வந்து ஃப்ரேம் டூலாக மாற்றணும். அதுக்கு ரைட் கிளிக் பண்ணி கன்வெர்ட் டு ஃப்ரேம் கொடுத்தீங்கன்னா ஃப்ரேம் டூலாக கன்வெர்ட் ஆகிரும். இப்போ அதுக்குள்ளே ஒரு பிக்சர் வச்சு பார்த்துடலாம். அது பிளேஸ் எம்பர்டன்ட் இருக்கு பாருங்கள். அதை செலக்ட் பண்ணிங்கன்னா சிஸ்டத்தில் நீங்கள் வச்சுருக்கிற ஃபோட்டோவில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி பிளேஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே வந்து செட் ஆயிரும். இதே மாதிரி தான் நீங்கள் shape tool, frame tool, brush tool எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணிவிட்டு ஆல்பம் ரெடி பண்ணிங்கன்னா இதை வச்சு ஈஸியாக ஆல்பம் ரெடி பண்ணிக்கிட்டே போயிடலாம். அந்த ஆல்பம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். அதே மாதிரி தான் இந்த ஃப்ரேம் டூல் இருக்கிறதுல போய் இப்போ நான் வந்து ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணி ஒரு ஃப்ரேம் வச்சு ஒரு ஃப்ரேம் ஸ்கொயரில் வரைகிறேன். இப்போ இதில் வந்து டைரெக்டாகவே நம்ம வந்து பிக்சரை வந்து உள்ளே வச்சிடலாம். அதே தான் ப்ளேஸ் எம்படரில் போய் ஒரு பிக்சரை செலக்ட் பண்ணிங்கன்னா ஸ்கொயராகவே உள்ளே வந்து அந்த பிக்சர் வந்து செட் ஆயிரும். ஃப்ரேம் டூலை பொறுத்த வரைக்கும் நமக்கு வேறு எந்த நம்ம மாற்ற வேண்டியதில்லை. ஃப்ரேம் டூலை க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே பிக்சருக்குள்ளே வச்சிடலாம். பார்டர் வேணும்னா அந்த ஃப்ரேம் மேலே டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். அதில் நமக்கு தேவையான அளவு பார் என்ன கலர் வச்சுட்டு அந்த பிக்சரில் வந்து எவ்வளோ வேணுமோ வச்சிங்கன்னா நமக்கு வந்து பார்டர் வந்துடும். வேணுங்கிற கலரில் அந்த பார்டர் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஸ்கொயரு. இதே மாதிரி ரவுண்டில் ஃப்ரேம் டூலில் ரெக்டாங்கிள் ரவுண்ட் ரெண்டு இருக்கும். ரவுண்டு எப்படி இது பண்ணுறலாம் இதே மாதிரியே தான் பார்த்துடலாம். அந்த ரெக்டாங்கிள் டூலில் கொண்டு போனீங்கன்னா மேலே ஸ்கொயர் ரவுண்டு ரெண்டு இருக்கும் பாருங்கள். இப்போ நான் ரவுண்டை செலக்ட் பண்ணிட்டேன். இது வந்து ரவுண்டு ஒன்று போல் வரணும்னா ஷிஃப்ட்டை அமைக்கி பிடிச்சிக்கிட்டு இழுத்திங்கன்னா ரவுண்டு ஒன்று போல் வந்துடும். இப்போ வந்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா லேயர் மேலே பார்த்தீங்கன்னா ரவுண்டு தெரியும். இப்போ அதே மாதிரி தான் ப்ளேஸ் எம்படர் கொடுத்து ஒரு பிக்சரை செலக்ட் பண்ணி ஓகே ப்ளேஸ் கொடுத்தீங்கன்னா அந்த ரவுண்டுக்குள்ளே அந்த பிக்சர் செட் ஆயிரும். இது வந்து ஃப்ரேம் டூலில் நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணோம்னா இந்த மாதிரி ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஷேப் டூலை வச்சு ஃப்ரேம் டூலை கன்வெர்ட் பண்ணி அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இனிமேல் இந்த ஆல்பம் எப்படி இதை வச்சு ஈஸியாக க்ரியேட் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு டுவெல் தேர்ட்டி சிக்ஸ் ஒரு பேஜ் க்ரியேட் பண்ணிக்கிறேன்.
இதில் ரைட் சைடில் பாதியில் நான் பேக்ரவுண்டில் ஒரு பிக்சரை ஃபுல்லாக வச்சுக்கிறேன். அதுக்கு சிஸ்டத்துலேருந்து நான் ஒரு பிக்சரை செலக்ட் பண்ணி ஃபோட்டோஷாப்பில் கொண்டு வரேன். கொண்டு வந்து அதை கண்ட்ரோல் ஏ கொடுத்து செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணி கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது அந்த ரைட் சைடில் அந்த அதை வந்து கண்ட்ரோல் டி கொடுத்து செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு பொண்ணு மாப்பிள்ளை படத்தை இந்த லெஃப்ட் சைடில் நம்ம செட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பொண்ணு மாப்பிள்ளை படத்தை ஃபோட்டோஷாப்பில் கொண்டு வாங்க. இப்போ அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டிஸ்குள்ளே போனீங்கன்னா கீழே ரிமூவ் பேக்ரவுண்ட் இருக்கும். செலக்ட் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்டு ரிமூவ் ஆயிரும். இப்போ இந்த பிக்சர் கொண்டு போய் அந்த இடத்துல நம்ம செட் பண்ண போகிறோம். அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணி இழுத்து கொண்டு போய் அந்த பிக்சர் மேலே வச்சு தேவையான அளவு சின்னதாக்கி செட் பண்ணிக்கோங்க. கரெக்டான பொசிஷன் வச்சு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா செட் ஆயிரும். இப்போ இந்த படத்தை வந்து நம்ம கரெக்டான கலர் செட்டிங்ஸ் கொடுக்கலாம். அதுக்கு என்ன செய்யணும்னு பார்க்கலாம். கர்வ்ஸை செலக்ட் பண்ணிட்டு அந்த டார்க்காக இருக்கிற இடத்துல ஒருக்க கிளிக் பண்ணிட்டு அப்படியே மேலே தூக்கினீங்கன்னா முடியெலாம் டார்க் ஆகிடுச்சு. கொஞ்சம் இந்த ஃபேஸ்லாம் டார்க்காக இருக்குது, அந்த இடத்துல ஒரு கிளிக் பண்ணிட்டு லைட்டாக தூக்கினீங்கன்னா ஃபேஸ் வந்து லை கரெக்டாக செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ இந்த லெஃப்ட் சைடில் நம்ம ஒரு பேக்ரவுண்ட் வச்சு ஃப்ரேம் டூலை வச்சு ஒரு ஆறு படத்தை வந்து நம்ம ஃப்ரேமிங் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேக்ரவுண்டை வந்து பிக்சரை நான் எடுத்துக்கொண்டு வந்து ஃபோட்டோஷாப்பில் உள்ளே வைக்கிறேன். இந்த பிக்சரை கண்ட்ரோல் ஏ கொடுத்து காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. கரெக்டாக அந்த இதில் ஒயிட் மேலே வச்சுட்டு செட் பண்ணிடுங்க. இது பேக்ரவுண்டுக்கு லேயர் மேலே வச்சுக்கோங்க. அதில் பிளரில் போய் காசன் பிளர் கொடுத்து நான் அதை ஓரளவு பிளர் பண்ணிக்கிறேன்.
இப்போ லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் கலர் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த கலரை வந்து ஈக்குவலாக வர்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். அதுக்கு அதில் போனீங்கன்னா ஹியூஜ் சேச்சுரேஷன் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் கீழே க்ரியேட்டிவ் கிளிப்பிங் மாஸ்க் அதை கிளிக் பண்ணிட்டு கலர் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் இந்த ரைட் சைடில் இருக்கிற ப்ளூ கலருக்கு ஏற்ற மாதிரி செட் பண்ணி இதையும் கலரை அந்த ப்ளூ சைடு வர்ற மாதிரி செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ இது மேலே வந்து நம்ம வந்து ஒரு ஆறு ஃப்ரேம் வந்து செட் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்க்கலாம். கஸ்டம் ஷேப் டூல் எடுத்துக்கோங்க. அதில் ஏற்கனவே இருக்கிற நான் சேவ் பண்ணியிருக்கிற ஒரு ஃப்ரேம் டூலை வந்து ஸ்கொயராக இருக்கிற ஒரு ஃப்ரேம் டூலை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு இங்கே வந்தீங்கன்னா அது சுற்றி ஒரு டிசைனாக இருக்கிற மாதிரி ஒரு ஸ்கொயர் ஃப்ரேம் வந்து நான் செலக்ட் பண்ணி அதை செலக்ட் பண்ணுறேன். இது வந்து ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணி ஓகே கொடுத்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி தான் பார்ட்ரு வேணும்னா பார்ட்ரு எவ்வளோ வேணுமோ வச்சுக்கோங்க. பார்ட்ரு வேண்டாட்டா பார்டரை கட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு பார்ட்ரு லைட்டாக கொஞ்சம் வைக்கிறேன், சின்ன பார்டராக இருக்கிற மாதிரி பார்ட்ரு வச்சுட்டு ஓகே கொடுத்துடலாம். இப்போ இந்த ஷேப் டூலை வச்சு நம்ம வரைஞ்சிருக்கோம். இதை வந்து ஃப்ரேம் டூலை மாற்றணும். அதுக்கு அந்த லேயர் மேலே ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா கன்வெர்ட் டு ஃப்ரேம் அப்படின்னு இருக்கும். கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து இது ஃப்ரேம் டூலாக கன்வெர்ட் ஆகிரும். ஷேப் டூலை வந்து ஃப்ரேம் டூலாக நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டு இப்போ வந்து இதை ஒரு ஆறு காப்பி அல்ட்ரா அமைக்கி பிடிச்சிக்கிட்டு இழுத்தீங்கன்னா மொதல் ஒரு காப்பி வரும். அதை கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி பழையபடியும் அல்ட்ரா அமுக்கிக்கிட்டு அதுலேருந்து இன்னொரு காப்பி எடுத்து செட் பண்ணிக்கோங்க. இப்போ மூணு ஒரே லைனில் வர மாதிரி செட் பண்ணிட்டு இந்த ரைட்டில் லேயர் இதில் மூணு லேயருமே செலக்ட் பண்ணிக்கோங்க. கண்ட்ரோல் அமுக்கிக்கிட்டு ஒன்றுனா செலக்ட் பண்ணிங்கன்னா மூணு மூணு லேயரும் செலக்ட் ஆயிரும். இப்போ அல்ட்ரா அமுக்கி பிடிச்சிக்கிட்டு இழுத்தீங்கன்னா மூணுமே சேர்ந்து காப்பி ஆகி வரும். அதை கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கோங்க. இப்போ ஆறு லேயருமே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் டி கொடுத்து அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி அந்த பேஜில் செட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஓகே கொடுத்துடலாம். இப்போ இந்த ஆறு ஃப்ரேம்குள்ளேயும் நம்ம ஆறு படத்தை ஈஸியாக எப்படி செட் பண்ணுற பாருங்க. அதில் ஒரு ஃப்ரேம் செலக்ட் பண்ணிட்டு ஆறு லேயருமே நம்ம வேகமாக வச்சிடலாம். இப்போ நான் ஒரு செ ஃப்ரேம் செலக்ட்டுக்கு அந்த ஃப்ரேம் லேயரை மட்டும் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஃபைலில் போய் ப்ளேஸ் எம்படட், சிஸ்டத்தில் நீங்கள் எங்கே படம் வச்சுருக்கீங்களோ அதை ஒன்று செலக்ட் பண்ணி ப்ளேஸ் கொடுத்தீங்கன்னா மொதல் ஒரு ஃப்ரேமில் வந்து அது செட் ஆயிரும். இதை கண்ட்ரோல் டி கொடுத்து சின்னதாக பெருசாக நீங்கள் மாற்றி ஃப்ரேம்குள்ளே செட் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்த ஃப்ரேம் அதே மாதிரி தான் ஃப்ரேமை செலக்ட் பண்ணுங்கள், ப்ளேஸ் எம்படர் கொடுங்க, இன்னொரு வேறு ஒரு படத்தை செலக்ட் பண்ணுங்கள், ஒரு ப்ளேஸ் கொடுங்க. இப்போ இதே மாதிரி ஆறு ஃப்ரேம்குள்ளேயும் ஆறு படத்தை நம்ம வந்து ஈஸியாக செட் பண்ணிடலாம். அப்போ நம்ம ஆல்பம் வந்து வேகமாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த ஷேப் டூலை வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் கிடைக்குதோ அதை உள்ளே சேவ் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ஷேப் டூலை நம்ம ஃப்ரேம் டூலாக கன்வெர்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். இதே மாதிரி லெட்டர்ஸ் டைப் பண்ணியும் நீங்கள் ஷேப் டூலாக வந்து உள்ளே சேவ் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பார்த்தீங்களா லெட்டர்லாம் எப்படி வந்து உள்ளே சேவ் பண்ணினேன், அதே மாதிரியே உள்ளே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். வேணுங்கிறப்ப நம்ம வந்து வேகமாக எடுத்து நம்ம வந்து டிசைன் பண்ணிக்கலாம். அப்போ வந்து முதல்ல நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒரு ஆல்பம் கடகடன்னு டிசைன் பண்ணிக்கிட்டே போயிடலாம். இப்போ ஆறு ஃப்ரேம்குள்ளேயும் ஆறு ஃபோட்டோ வந்து செட் பண்ணியாச்சு. இது வந்து அந்த ஃப்ரேம் வந்து லெஃப்டில் வந்து அந்த ஸ்கொயரில் ஒரு ஃப்ரேம் இருக்கும், ரைட்டில் பிக்சர் இருக்கும். பிக்சரை செலக்ட் பண்ணிவிட்டு மூவ் பண்ணிங்கன்னா பிக்சர் மட்டும் மூவ் ஆகும். ஃப்ரேமை செலக்ட் பண்ணிட்டு மூவ் பண்ணிங்கன்னா ஃப்ரேமும் பிக்சரும் சேர்ந்தே மூவ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து பிக்சர் மட்டும் நகட்டணும்னா அந்த லேயரில் பிக்சரை மட்டும் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த செலக்ட் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி செலக்ட் பண்ணிவிட்டு அதை மட்டும் மூவ் பண்ணிக்கிட்டு செட் பண்ணிக்கலாம். லெஃப்டில் இருக்கிற அந்த ஃப்ரேமை வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா ஃப்ரேமோட சேர்ந்து பிக்சர் வந்து செலக்ட் ஆகும். இப்போ ரைட் சைடில் இந்த ரைட்டில் அந்த ஸ்பேஸில் அங்கே.
இப்போ மேலே வெட்டிங் அப்படின்ட்டு ஒரு லெட்டர் டைப் பண்ண போகிறேன். நான் ஏற்கனவே அந்த வெட்டிங் லெட்டரை அதே மாதிரி தான் உள்ளே வந்து ப்ரெஸ் டூலில் வந்து சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெட்டிங்கை செலக்ட் பண்ணிட்டு ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணி அதில் நமக்கு வேணும் என்ன கலரில் வேணுமோ அந்த கலரை கலர் பிக்கில் செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்து அங்கே கிளிக் பண்ணிங்கன்னா அந்த லெட்டர் செட் ஆயிரும். இப்போ அது லேயர் மேலே டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அப்படி இல்லைன்னாலும் உங்களுக்கு அதை ரைட் கிளிக் பண்ணி மேலே பிளெண்டிங் ஆப்ஷன் இருக்கு பாருங்கள், அதை செலக்ட் பண்ணிங்கனாலும் அந்த பாக்ஸ் ஓப்பன் ஆயிரும். இப்போ இதில் கீழே ட்ராப் ஷேடோ இருக்குது. செலக்ட் பண்ணி நம்ம ஒரு ஷேடோ கொடுத்துக்கலாம். கலர் என்ன ஷேடோ கலர் என்ன வேணுமோ வச்சுக்கலாம். வச்சுக்கலாம். ஸ்ட்ரோக், அதை ஸ்ட்ரோக் செலக்ட் பண்ணி அதுக்கு ஒரு ஸ்ட்ரோக் கொடுத்துடலாம். அதுவும் என்ன கலர் வேணுமோ மாற்றிக்கலாம். நம்ம ஸ்ட்ரோ கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இப்போ ஒரு லெட்டர் வந்து ஈஸியாக செட் பண்ணியாச்சு. இப்போ கீழே இருக்கிற பே ஸ்பேஸில் ஒரு ஷேப்புக்குள்ளே ஒரு பொண்ணு மாப்பிள்ளை படத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த கீழே இருக்கிற பிக்சர் லேயர் செலக்ட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு நியூ லேயர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஷேப் டூலில் போய் உள்ளே நான் ஷேப் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஷேப்பை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிட்டு அந்த நியூ லேயரில் இப்போ நான் அந்த ஷேப்பை வந்து க்ரியேட் பண்ணுறேன். ஷேப் லேயர் வச்சு ஒரு டிசைன் க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போ அதை வந்து ஃப்ரேம் டூலாக மாற்றுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஷேப் டூல் வந்து ஃப்ரேம் டூலாக மாற்றும்போது கீழே அது கீழே பிக்சர் இருந்துச்சு வச்சுக்கோங்க, அந்த பிக்சர் வந்து அந்த ஃப்ரேம் டூலில் போய் உட்காந்துரும். அதனால் நம்ம அந்த கீழே இருக்கிற அந்த பிக்சரை வந்து நம்ம வந்து அந்த கண் இதை வந்து கிளிக் பண்ணி மறைச்சிடலாம். அந்த பிக்சரை அந்த பிக்சரை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணி அது வந்து அந்த ஃப்ரேம் டூலில் அந்த பிக்சர் தான் போய் உட்காரும். ஃப்ரேம் நம்ம ஷேப்பை ஃப்ரேமாக மாற்றும் போது அதுக்கு அடியில் வேறு ஏதாவது பழைய பிக்சர் இருந்துச்சுன்னா அதுதான் அந்த ஃப்ரேம்குள்ளே போய் உட்காந்துரும். அதனால் நம்ம அதை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இதை வந்து கன்வெர்ட் டு ஃப்ரேம் ஓகே கொடுத்துருங்க. இப்போ ஃப்ரேமை செ செட் ஆகிடுச்சு. இப்போ இதுக்குள்ளே ஒரு பிக்சர் கொண்டு வந்து நம்ம ப்ளேஸ் எம்பர்டர் கொடுத்து செட் பண்ணிடலாம். உங்கள் சிஸ்டத்துலேருந்து ஒரு படத்தை செலக்ட் பண்ணி அதில் வச்சு ஓகே கொடுத்துருங்க.
இப்போ கண்ட்ரோல் டி கொடுத்து இதை வந்து சைஸு வந்து மாற்றி அந்த ஃப்ரேம்குள்ளே செட் ஆகிற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. செட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ கீழே இருக்கிற அந்த பிக்சரை வந்து நம்ம ஆன் பண்ணி விட்டுறலாம். ஏன்னா அதில் ஒரு பிக்சர் வச்சதுனால இனிமேல் அது வந்து இதாகாது. இப்போ ஆன் பண்ணிட்டா இப்போ ஒரு ஆல்பம் பேஜ் வந்து நம்ம ஷேப் டூலையும் ஃப்ரேம் டூலையும் வச்சு வேகமாக நம்ம டிசைன் பண்ணிட்டோம். Thank you.